வாமா. Hello friends, welcome to மேட்டூர்பொண்ணு. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, எதுவுமே பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நாங்கள் சும்மாவே உட்காந்து காலையிலேருந்து டிவி பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். என்ன படம் சாமி காலையில் ஓடிச்சு? காலையில் என்ன படம் போச்சு?
காலையில் அப்படிதான்.
அப்பத்தா. கலர்ஸ் டிவியில் அப்பத்தான்னு ஒரு படம் ஓடிச்சு. இப்போ வந்து விஜய் சூப்பரில் வந்து யசோதா ஓடிட்டு இருக்குது. அதுவும் நல்லா இருக்குதுன்ட்டு அதையே உட்காந்து வாயை திறந்து பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். பெரியவ இன்ன வரைக்கும் சும்மாவே இருந்துட்டு இப்போ போய் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். இவனும் நானும் தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம். வெளியில் துணியெல்லாம் காயுது, இன்னும் அதுவும் எடுத்து வைக்கல. சாமான் விளக்காம கிடக்குது, அதுவும் விளக்கலை. டிவியை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஆஃபீஸுக்கும் போகல. எப்படி இருக்குது? இப்படி தான் பொழப்பு போயிட்டு இருக்குது. ஒரு வேலையும் வளையறதில்ல. ஸோ கடவுளே, உங்களுக்கு யாருக்காவது இப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.